Islamic psychotherapeutic approach by the Islamic scholar. அதாவது இஸ்லாமிய அறிஞர்கள், அதாவது ஆலிம் சொல்லுவாங்கல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலிருந்து இன்று வரை இஸ்லாமிய வல்லுநர்கள், அறிஞர்கள் ஒவ்வொருத்தவங்களும் இந்த இல்முன் நஃப்ஸ் இஸ்லாமியா, இஸ்லாமிக் சைக்காலஜி பத்தி ஆய்வு செஞ்சிருக்காங்க. அவங்க அவங்க அவங்களுடைய ஓன் மாடல்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஓன் மாதிரி மாடல்ஸ். இப்ப நம்ம எப்படி இன்டகிரல் மாடல் சொல்லிட்டு ஒரு மாடல்ஸ் வந்து டிசைன் பண்ணணும், அது போல அவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மாடல்ஸ் கொடுத்திருக்காங்க. அந்த எல்லா மாடலும் நல்லா புரிஞ்சுங்க. Islamic scholars, majority of Islamic ஸ்காலருடைய மாடல்ல குர்ஆனுடைய ஹதீஸுடைய விஷயங்கள் 100க்கு 100 பொருந்தும். அந்த அவரை பிடிக்கல இல்லைன்னா அந்த அதற்காக அந்த மாடலை பின்பற்றுதான் கட்டாயம் அப்படின்னு நான் சொல்லல. மாடலை பின்பற்றுவது பின்பற்றாதது ஒவ்வொரு ஆளுக்கு தனிப்பட்ட உரிமை. அந்த மாடலை பின்பற்றலைன்னா அவர் தவறு விளைத்த மாதிரி ஆகாது. அந்த மாடலை பின்பற்றாதால அவரு புனிதவராக ஆகிட முடியாது. ஆனா எந்த மாடலை பின்பற்றினாலும் அது ரெண்டும் எல்லா மாடலும் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். எதுக்காக இத்தனை மாடல் நான் சொல்றேன்? டைரக்டா நம்ம குர்ஆன் ஹதீஸுக்கு நம்ம வந்து செய்யலாமே. அதாவது இந்த மாடல் என்பது அவங்க அனுபவ ரீதியாக ஆய்வு ரீதியாக தொகுத்து இது பல மனிதர்களுக்கு பயன்படுத்தினாங்க, பலருடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு பயன்படுத்தின ஒரு சக்சஸ்ஃபுல் கான்செப்ட் தான் அது. ஒரு குறிப்பிட்ட மக்கள்கள் பயன்படுத்தினாலும் சரி, ஆனா ஒரு அளவுல வந்து it has the citations, அதுக்கு வந்து ஒரு அனுபவ ரீதியான விஷயங்கள் இருக்கு. அப்படிதான் இந்த மாடல்களை நம்ம பார்க்கணும். நான் ஒரு பர்டிகுலர் விஷயத்த, பர்டிகுலர் மக்கள்களை, பர்டிகுலர் விஷயத்தை நான் முன்னிறுத்தி சொல்றேன்னு இல்ல, எல்லா தரப்பிட்டவர்களுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த இஸ்லாமிக் சைக்காலஜியை நான் தொகுத்திருக்கேன். எவ்வளவுதான் நம்ம மாடர்ன் அப்ரோச்சஸை பின்பற்றினாலும் நம்மளுடைய இஸ்லாமிக் ஸ்காலருடைய சில அப்ரோச்சுகளை ஆழமா உள்ளறவை பார்த்து அதை நம்ம படிக்கும் பொழுது அதுல அற்புதமான கருத்துக்கள் கிடைக்கும். உதாரணமாக தஸ்கியத்து நப்ஸ் அப்படி சொல்லக்கூடிய இந்த யுக்திய இமாம் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க இதை கொண்டு வந்தாங்க. அதை பத்தி, இத விஷயத்தை பத்தி நீங்க படிக்கணும்னா மின்ஹாஜுல் ஆபிதீன் அப்படின்னு சொல்ல ஒரு கிதாபு, இல்லைன்னா எஹியாவுல் உலூமுத்தீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிதாபுல போய் படிச்சா அற்புதமாக நப்ச எப்படி அணுகணும், அதாவது தஸ்கியா மனதுடைய வளர்ச்சி எப்படி மேம்படுத்தணும், சுய பரிசோதனை எப்படி சொல்லணும், இறை கைபு மறைவான விஷயம் அல்லாஹ்வோட எந்த அளவு தொடர்புடையதா இருக்கணும் என்பதை அற்புதமா இந்த தஸ்கியத்து நப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நப்ஸ் இலாஜ், நப்ஸ் தெரப்பி அப்படின்னு சொல்லி டைட்டில்ல இவங்கள்ட்ட நம்ம பார்ப்போம். உங்களுக்கு இந்த நபர்கள், இந்த ஆலிம்கள் மேல, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மேல உங்களுக்கு பேரின்ப காதல் இருந்திருக்கு, அவங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய மனசார்ந்த பிரச்சனைக்கு, ஆன்மான சார்ந்த பிரச்சனைக்கு அதிலிருந்து நீங்க படிக்கும் பொழுது கண்டிப்பா ரொம்ப ஃபாஸ்டா கியூர் ஆகும். எதுக்காக இந்த மாடல் சொல்றேன்னா, நம்மள்ட்ட வரக்கூடிய கிளைண்ட் பல தரப்பட்ட நம்பிக்கை இதா இருப்பாங்க, முஸ்லிம்களா தான் இருப்பாங்க, முஸ்லிம்களா தான் இருப்பாங்க. ஆனா பல தரப்பட்ட நம்பிக்கை உடையவர்களாக இருப்பாங்க, பலதரப்பட்ட நம்பிக்கை உடையவராக இருப்பாங்க. அது நம்ம சொல்லணும் தேவையில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். ஈவன் இஸ்லாமிக் சைக்காலஜி அப்ரோச் நானு ஈவன் முஸ்லீம் இல்லாதவர்கள் என்கிட்ட வரும்பொழுது கூட அவங்களோட நம்பிக்கை என்னன்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பேன்.